தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்திருக்கும் நிலையில் அது அரசியல் மட்டத்தில் பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியுள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பொலிஸ்மா அதிபரை சேவையிலிருந்து இடைநிறுத்தம் செய்த உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை ஏற்க முடியாதென பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். பொலிஸ்மா அதிபர் பதவி வெற்றிடமில்லை எனவும் பதில் பொலிஸ்மா அதிபரை ஜனாதிபதியால் நியமிக்க முடியாது எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று விசேட உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர், ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் இல்லை என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய பொலிஸ்மா அதிபரே இன்னமும் பொலிஸ்மா அதிபராக பதவி வகிக்கின்றார் எனவும் பிரதமர் பாராளுமன்றத்தில் மேலும் தெரிவித்தார். இதே நேரம் பொலிஸ்மா அதிபரின் நியமனம் தொடர்பான விடயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவிற்கு அறிவித்துள்ளார். இந்நிலையில் பொலிஸ்மா அதிபரின் நியமனம் தொடர்பாக ஜனாதிபதிக்கு சட்ட ஆலோசனை கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தேர்தல் கால பகுதியில் 2 வாரங்களுக்கு ஒருமுறை பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்க வேண்டிய தேவை ஏற்படும் எனவும் சட்ட வல்லுநர்கள் ஜனாதிபதிக்கு எடுத்துரைத்துள்ளனர். மேலும் இந்த நியமனத்தை முன்னிலைப்படுத்தி தனக்கெதிராக மனுக்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடும் என்று சட்ட வல்லுநர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தெரியப்படுத்தியுள்ளனர். எனவே பொலிஸ்மா அதிபர் விடயத்தில் தலையீடு செய்வதை தான் தவிர்த்துக் கொள்வதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவிற்கு அறிவித்துள்ளார். இதேவேளை தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்பட்டமை சரியானதும் சட்டப்பூர்வமானதும் அரசியலமைப்புக்கு உட்பட்டதும் மற்றும் நல்லெண்ண அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு எனவும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது எழுந்துள்ள பிரச்சினைக்கு ஜனாதிபதியால் கூட தீர்வு காண முடியாது என தெரிவித்த சபாநாயகர் நீதிமன்றத்தின் மூலமே தீர்வு காணப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இதே நேரம் தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்திருக்கும் நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை அமைச்சரவை தீர்மானங்களின் ஊடாக மாற்றியமைக்க முடியாது எனவும், மாறாக அவ்வுத்தரவை மீறுவதற்கு மேற்கொள்ளப்படும் சகல முயற்சிகளும் நீதிமன்றத்தை அவமதிப்பதாகவே அமையும் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் எச்சரித்துள்ளார். இதற்கிடையில் தேர்தல் காலங்களில் நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை, பாராளுமன்றத்துக்கிடையில் மோதல்களை தவிர்ப்பது முக்கியமானது என முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். பொலிஸ்மா அதிபர் தொடர்பில் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை ஏற்றுக்கொள்ள முடியாது என பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று காலை பாராளுமன்றத்தில் அறிவித்திருந்த நிலையில் இதனை அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.